ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வேனை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம பாடசாலை சங்கர மட குருகுலம் காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இந்த பதிவின் வாயிலாக காண இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா மாத பலன்கள் அப்படிங்கிறது, அதாவது இந்த கிரகங்களுடைய அமைப்புகள், இந்த 9 கிரகங்கள். இந்த சனி, நான் ஒரு தடவையும் சொல்கிற மாதிரி சனி ராகு கேது குருவை தவிர மற்ற கிரகங்கள் மாறிண்டே இருக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு முறை, 1.5 மாதத்துக்கு ஒரு முறை, 2.5 நாளுக்கு ஒரு முறை, இப்படியெல்லாம் மாறக்கூடிய கிரகங்கள் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சில பேர் தினப்பலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். டெய்லி இன்றைக்கி எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறது ஒரு விதமான ஒரு பார்ட். இன்னொன்று வார ராசி பலன்கள் அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். ஏன்னா அதே தான் வரும், கிரகங்கள் மாதத்துக்கு ஒருக்கா தான் மாறும் வாரத்துலாம். இரண்டாவது பார்த்தோம்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது மிகவும் முக்கியம் வாய்ந்தது. ஏன்னா இந்த 7 ஒரு 6 கிரகங்கள் பக்கம் இந்த மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி ஆகும். அப்போது இந்த ஒவ்வொரு மாதத்துலேயும் நமக்கு என்னென்ன இந்த கிரகங்கள் இங்கே இருக்கிறதுனால என்னென்ன நன்மை தீமைகள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த 9 கிரகங்களில் ஒரு 5 கிரகங்கள்னே எடுத்துக்கலாம். இந்த சனி ராகு கேது குரு, இதை தவிர மற்ற கிரகங்கள் மாற்றங்கள் கொடுத்துன்னு தான் இருக்கும். இப்போ இந்த மாதம் ஒருக்கா நமக்கு இந்த மாதத்தில் என்ன பண்ணும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஆனி மாதம் 2025ஆம் ஆண்டு இந்த 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். பார்ப்பதற்கு முன்பாக இந்த மாதத்தினுடைய விசேஷ தினங்கள், ஆனி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள்லாம் வருது, என்னென்ன விரதங்கள் வருது, எதை நம்ம அனுஷ்டிக்கணும், எதை மேற்கொள்ளணும், முக்கியமானது மட்டும்தான் அது முக்கியமான விரதங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தொடர்ந்து நம்ம 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்கள் மற்றும் விசேஷ தினங்களை பார்ப்போம். ஆனி மாதம் 8ஆம் நாள் 22/6/2025 ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். முருக பக்தர்கள் விரதங்கள் அனுஷ்டிப்பது மிகவும் நல்லது.
ஆனி மாதம் 9ஆம் நாள் 23/6/2025 திங்கட்கிழமை பிரதோஷம். சோமவார பிரதோஷம் ரொம்ப விசேஷம். திங்கட்கிழமை பிரதோஷம் வர்றது. சிவபெருமானை நோக்கி விரதங்கள் அனுஷ்டித்து சிவபெருமான் வழிபாடு மாலை வேளையில் செய்கிறது மிகவும் சிறந்தது. ஆனி மாதம் 11ஆம் நாள் 25/6/2025 புதன்கிழமை அமாவாசை. பிதர்கள் முன்னோர்கள் நினச்சி தர்ப்பணங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது விசேஷம் அன்னைக்கு. ஆனி மாதம் 14ஆம் நாள் 28/6/2025 சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி, விநாயகப் பெருமானுக்கு உகந்த தினம். ஆனி மாதம் 16ஆம் நாள் 30/6/2025 திங்கட்கிழமை சுக்ல சஷ்டி. சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்றைக்கி குமார சஷ்டின்னு கூட சொல்லுவாங்க. குழந்தை இல்லாதவர்கள் இந்த வருஷம் ஆனி மாதத்தில் குமார சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தால், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்பாங்க. அதுக்கு தான் மாற்றி சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு மாற்றி சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம்னா நம்ம சரீரம், உடல், அந்த பையில் உடலில் இருக்கிற பைங்கிறதா கர்ப்பப்பை. சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது தான் வாக்கியம். ஆனால் இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது இருந்தால் முருகப்பெருமானே வந்து பிறப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் அந்த விரதம் அப்படிங்கிறது அன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டியது. ஆனி மாதம் 18ஆம் நாள் 2/7/2025 புதன்கிழமை ஆனி திருமஞ்சனம். நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம், அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம் சொல்லுவாங்க. பெண்கள், சுமங்கலி பெண்கள்லாம் அன்றைக்கி களி இதெல்லாம் பண்ணி மங்கல்ய சரடு அப்படிங்கிறத கட்டிப்பாங்க அன்றைய தினம் காலையில் 6 to 7க்குள்ளே அதை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். வருஷத்தில் 6 அபிஷேகம் வரும். அதில் மார்கழியில் வர்றதும் ஆனியில் வர்றதும் ரொம்ப விசேஷம். அப்போது ஆனி திருமஞ்சனம்னு இதை சொல்லுவாங்க. மார்கழியில் வர்றது ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. ஆனி மாதம் 22ஆம் நாள் 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை சுக்ல ஏகாதசி. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அன்றைக்கி இருக்கலாம். குரு உதயம் அன்றைய தினம் குரு பகவான் அஸ்தமனம் ஆயிருந்தால் அன்றைக்கி உதயமாறார். ஆனி மாதம் 24ஆம் நாள் 8/7/2025 செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆனி மாதம் 26 10/7/2025 வியாழக்கிழமை என்று பௌர்ணமி, அம்பாள் விசேஷம். ஆனி மாதம் 30ஆம் நாள் 14/7/2025 திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் விரதம் இருக்க வேண்டிய நாள். ஆனி மாதம் 32ஆம் நாள் கடைசி தினம் 16/7/2025 புதன்கிழமை தேய்பிரை சஷ்டி. இதெல்லாம் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்களும் விசேஷங்களும் நேயர்கள் அனுஷ்டித்து அருள் பெற வேண்டுகிறோம். அன்பார்ந்த எங்களுடைய உத்தரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த kanni rasi நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஆனி மாதம் எப்படி இருக்குது kanni rasiக்கு? கடந்த மாதங்களில் பல விதமான துன்பங்கள்லாம் பட்டிருப்போம். சரி, இந்த மாதம்னாச்சும் ஏதாவது கிரகங்கள்லாம் மாறி இருக்குதா, எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது பார்க்குறோம். இந்த மாத பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் ராசியில் எந்த கிரகமும் இல்லை, 2ஆம் இடத்துல இல்லை, 3ஆம் இடத்துல இல்லை, 4ல் இல்லை, 5ல் இல்லை, 6ஆம் இடத்துல ராகு நன்மையை கொடுக்கும். ராகு பகவான் 6க்கு நன்மை செய்வார். 3, 6, 11. வெளிநாடு போகலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கும். அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் சிறப்பாக இருக்கும். புதிய நட்புகளால் நன்மைகள் ஏற்படும். உயர்ந்த மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளுடன் அனுகூலங்கள் பிறக்கும். நல்ல ஒரு எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அந்த துறையில் சாதிக்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறை, குடிநீர் வடிகால் வாரியம், நீர்நிலைகள், கடல் சார்ந்த தொழில்கள், பாசனங்கள், விவசாயங்கள், இதில் இருக்கக்கூடியவர்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்துது. 7ஆம் இடத்துல சனி, அது நன்மையை தராது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, பிரிவு, அலைச்சல், துன்பம், துயரம், வேதனை, சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார பிரச்சனைகள் இதெல்லாமே ஏற்படுத்தும். 8ஆம் இடத்துல சுக்கிரன், காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் சில பேருக்கு இந்த மாதத்தில் இந்த ஏற்படலாம். சில பேர் விரும்பின்னு இருக்கலாம், சொல்ல முடியாமல் இருக்கலாம், அல்லது டிஸ்கண்டினியூ ஆகிருக்கலாம். இதெல்லாமே மீண்டும் சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். திருமண பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் விலகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். மகிழ்ச்சிகரமாக இருக்கும் குடும்ப வாழ்க்கை. 10ஆம் இடத்துல சூரியன் குரு, அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி பண்ணால் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். தாப்பனார் வழி சொத்துக்கள் நன்மையை தரும். வியாபாரங்கள் சிறக்கும். 11ஆம் இடத்துல புதன், லாபஸ்தானத்தில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிகச்சிறந்த கல்வியை எதிர்பார்க்கலாம். உயர்கல்வித்துறை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பத்திரிகை, பிரஸ், மீடியா, சினிமா, இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமாத்துறை, மீடியா, ப்ரெஸ்ஸில் இருக்கக்கூடியவங்க, விளையாட்டுத்துறை, மனிதவளத்துறை, இதில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் கேது, அது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நன்மையை தராது. விரயஸ்தானத்தில் செவ்வாய், பூமி ரீதியான பிரச்சனைகள் ஏற்படலாம். இருக்கிற இட ரீதியாக பிரச்சனை, வீடு ரீதியாக, சொத்து ரீதியான கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் தலை தூக்கலாம். சில பேருக்கு உடல்நலக் கோளாறு, நீதிமன்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகுது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாக பார்த்தோம்னா kanni rasi அப்படின்னு எடுத்தோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு 70% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள் பெண்களுக்கு 80% நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு 70% நன்மைகள் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்குது. kanni rasi நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை இரவு 7:07 முதல் ஆனி மாதம் எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:27 வரை இந்த சந்திராஷ்டமம் சஞ்சரிக்கிறது. அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கந்தக்கடவுளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.